அவரையே சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுட்டு அவர் பேசுனது தப்புன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க பாத்தீங்களா? இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் தமிழகத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். சென்னையில உள்ள ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா mahavishnu அப்படின்ற ஆன்மீக பேச்சாளரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. இவர் வந்து அங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டி ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காருங்க. இவர் மெயினா எதை பத்தி வந்து பேசியிருக்காரு அப்படின்னா மறுபிறவியை பத்தி நிறைய வந்து பேசியிருக்காரு. இப்ப இந்த ஜென்மத்துல நம்ம கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும் போன ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றத பொறுத்து தான் வந்து இருக்கும். போன ஜென்மத்துல நம்ம நல்லது பண்ணியிருந்தோம், இந்த ஜென்மத்திலையும் நல்லா இருப்போம். போன ஜென்மத்துல யாருக்காவது கெடுதல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த ஜென்மத்துல வந்து கஷ்டப்படுவோம். இதுதான் மறுபிறவியோட கான்செப்டே. இப்ப பாருங்க, உலகத்துல எத்தனையோ மனிதர்கள் வந்து இருக்காங்க. எல்லா மனிதர்களும் நல்லா வந்திருக்காங்களா? ஒரு சில பேர் மாற்றுத்திறனாளிகளா இருக்காங்க, ஒரு சில பேர் வந்து எல்லா வளமும் பெற்று நல்லா வந்திருக்காங்க. அவங்க மாற்றுத்திறனாளிகளா இருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் என்னன்னா, போன ஜென்மத்துல அவங்க ஏதாவது ஒரு சில தவறுகளை வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு தவறுக்கு தண்டனையாக தான் இந்த ஜென்மத்துல அவங்க மாற்றுத்திறனாளிகளா பிறந்து கஷ்டப்படுறாங்க. இதுக்கு காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரி இவர் இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்திருந்தாரு. இந்த ஸ்பீச் தாங்க பயங்கர சர்ச்சையாயிருச்சு. இவர் இந்த மாதிரி பேசலாமா அப்படின்னு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் ஒருத்தர் வந்து எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எதிராக கருத்துக்களை வந்து பதிவு பண்ணாரு. எப்படி இந்த மாதிரி பேசலாம், இவர் பேசுற விஷயங்கள் மாற்றுத்திறனாளிகளை ரொம்ப ஹர்ட் பண்ணுது, இந்த மாதிரி எங்களை வந்து அட்டாக் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி இவர் வந்து எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து அப்படியே சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து மாற்றுத்திறனாளிகளோட மனசை ரொம்பவே நோகடிச்சிருக்காரு, அதனால இவர் மேல நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு நிறைய பேர் இவருக்கு எதிராக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இவருக்கு எதிர்ப்புகள் அதிகமா வர வர என்ன ஆச்சு அப்படின்னா கூடவே சேர்ந்து ஒரு நியூஸும் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த mahavishnu அப்படின்றவரு இந்த மாதிரி இவர் மேல நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு பயந்துட்டு ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஓடிட்டாரு, அதனாலதான் அங்க போய் உட்காந்துக்கிட்டாருன்னு இஷ்டத்துக்கு நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த மாதிரி நியூஸ் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கும் விதமா mahavishnu அவர்கள் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ஆஸ்திரேலியால இருந்துகிட்டே ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாருங்க. அதுல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எப்பா இதெல்லாம் நான் பிளான் பண்ணி வந்த ட்ரிப்பு தான், நான் ஒன்றும் உங்களுக்கெல்லாம் பயந்து ஓடிலாம் ஒளியலை, நான் நாளைக்கு தமிழகத்துக்கு வந்துடுவேன், அதுக்கப்புறம் இதை பத்தி பேசிக்கலான்னு இந்த மாதிரி விளக்கம் வந்து கொடுத்தாரு. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இவர் கரெக்டாக தமிழகத்துக்கு வந்தவுடனே இவர் இந்த மாதிரி பேசிட்டாரு, இவர் பேசுனது தப்பு அப்படின்னு இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க நம்மளுக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இவரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா சாதாரணமாலாம் வந்து கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. இவர் எந்த மாதிரி ஸ்பீச் வந்து கொடுப்பாரு, இவர் எந்த விஷயங்களை பத்தி பேசுவாரு அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் அந்த ஸ்கூல் வந்து சீஃப் கெஸ்டா வந்து கூப்பிட்டுருக்காங்க.
இப்படி இருக்கும்போது அவரை பேச விட்டுட்டு கைது பண்றாங்க பாத்தீங்களா? இதுதான் நமக்கு ஆச்சரியமா வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துல நமக்கு என்ன வந்து தோணுது அப்படின்னா, இப்ப இந்த ஒரு விஷயம் சீரியஸான விஷயம்னு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, அப்ப அதே மாதிரி இவரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்க அந்த ஸ்கூல் மேலே நடவடிக்கை வந்து எடுக்கணும்ல. இதை பத்தி வந்து சிஇஓ வந்து விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா? இப்போ ஒரு காலேஜுக்கோ ஒரு ஸ்கூலுக்கோ ஒருத்தவங்க சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க அப்படின்னா அவங்க வந்தா என்ன மாதிரி ஸ்பீச் கொடுப்பாங்க அப்படின்றது நமக்கு முன்னாடியே வந்து தெரியும். எல்லாம் தெரிஞ்சு அவரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேச விட்டுட்டு இந்த மாதிரிலாம் நடவடிக்கை எடுத்தா இது வந்து தப்பு இல்லையா? இது மட்டும் இல்லாம ஒருத்தர் இந்த மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? இது ரொம்ப தவறான விஷயங்க. இந்த மாதிரி இவர் பேசிட்டாரு இவர் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டே போனா தமிழகத்துல உள்ள பாதி பேர் வந்து ஜெயிலுக்குள்ளதான் வந்திருக்கணும். ஏன்னா அத்தனை பேரும் அந்த மாதிரி தான் நிறைய கருத்துக்களை வந்து பேசியிருக்கிறோம். இந்த மாதிரி கருத்துக்களை நம்ம எப்படி வந்து பேசுறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு கருத்து சுதந்திரம் வந்து இருக்கு, நம்மளோட கருத்தை வந்து சொல்றதுக்கு நமக்கு உரிமை வந்து இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது நீங்க பேசுனது அவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, அதனால நீங்க உள்ளதான் போகணும்னு இது மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டே போனீங்க அப்படின்னா இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கே பங்கம் விளைவிக்கிற மாதிரி வந்திருக்குங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துல அவர் பண்ணது வந்து தப்பா இருக்கலாம், ஆனா அவரை கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்றதுதான் பல பேரோட கேள்வியா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.